பண்ணு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பேர் எம் mohamed yousuf.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
நான் இங்க எதை பத்தி சொல்ல போறேன்னா ALEXENDER the great. யார் ALEXENDER the great அப்படின்னு சொன்னா, அவருடைய 16 வயசுலயே அவர் ஒரு சோல்ஜரா இருந்திருக்காரு. அவருடைய 18 வயசுல அவர் ஒரு கமாண்டரா இருந்திருக்காரு. அவருடைய 20 வயசுல அவர் ஒரு அரசர். 32 வயசுல இந்த உலகத்துல முக்கால்வாசி நாடு அவர் கையில இருந்திருக்கு. அவர் யார் அப்படின்னா, அவர் பிறந்த இடம் மெசடோனியா. அவர் மெசடோனியா ஆண்டுட்டு இருந்தவர் பேர் பிலிப் டூ. அவருடைய அப்பா அலெக்சாண்டருடைய அப்பா பேர் தான் பிலிப் டூ. சரி, பிலிப் டூவை பத்தி எதுக்கு சொல்லணும் அலெக்சாண்டரை பத்தி பேசிட்டு இருக்கும்போது அப்படின்னு சொன்னா, அந்த காலத்துல மெசடோனியான்ற நாடு வந்து கிரீக் கல்ச்சர்ல இருக்கும் போது ரொம்ப அறிவில்லாத நாடு. அவர் அந்த நாட்டுக்கு எதுவுமே தெரியாது, ஃபூல்ஸ் அப்படின்னு திட்டிட்டு இருந்த நேரத்துல பிலிப் டூ வரும்போது தான் அது எல்லாத்தையுமே மாத்தினாரு. அவர் எல்லாருக்கும் ஆர்மி கற்றுக் கொடுத்தாரு, எல்லாருக்கும் எஜுகேஷன் கற்றுக் கொடுத்தா அந்த மெசடோனியாவை ரொம்ப இதா மாத்துறாரு.
ம்.
அலெக்சாண்டர் குரு பேர் என்னன்னா பிலோசபர் ஆஸ்டோய்ட். அவர் தான் அவருடைய குரு. அவருடைய 20 வயசுல அவர் எப்படி அரசர் ஆகணும்னு சொன்னா, அலெக்சாண்டருக்கு 20 வயசுல இருக்கும் போதே அப்பா இறந்துடுறாரு. அவர் ராஜ்யம் இவர்கிட்ட வந்துடுறது. ஸோ கிரீக் கல்ச்சர்லாம் ஈஸியா தோத்துருவாரு, வெறும் 20 வயசு அரசர் தான் நினைக்கும் போது ALEXENDER ஈஸியா கிரீக் கல்ச்சரே அவர் கைக்குள்ள எடுத்துட்டு வந்துடுறாரு. கிரீக் கல்ச்சர் எடுத்து வந்த உடனே Persia, Tamil Nadu, sorry Persia, India அந்த மாதிரி ரொம்ப வல்லரசு நாடு மேல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் கண்ணு வந்து பெர்ஷியா மேல போகுது. பெர்ஷியாவை நோக்கி ALEXENDER போர் தொடங்குறாரு. பெர்ஷியா நோக்கி போர் தொடங்கும் போது அதுலயே ஜெயிச்சிடுறாரு. அதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் என்னன்னு சொன்னா, பெர்ஷியாவை நோக்கி போயிட்டே இருக்காரு. பார்த்தா அவர் நாட்டு வில்லே வந்து அவர் முதுகுல குத்தி இருக்கு. இது யார் குத்துனான்னு தேடி கண்டுபிடிச்சு அவரையே கொண்டுட்டு, அதுக்கப்புறம் டேரியஸ் 3 அவர் தான் அந்த பெர்ஷியாவோட அரசர். அவரை நல்ல வகையில அடக்கம் செஞ்சு வைக்கிறார். இதெல்லாம் பார்த்த இஜிப்து இவர் ரொம்ப நேர்மையா இருக்காரு, போர்ல கூட இவர் நல்ல விஷயத்த காட்டுறாரு. அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் என்னன்னா, இவர் செம்ம பலசாலி அப்படின்னு சொல்லிட்டு எஜிப்து எந்த போருமே நடக்காம இவர் பக்கம் வந்து சரண்டர் ஆயிடுது. அதுக்கப்புறம் இந்தியா பக்கம் வராரு. இந்தியா பக்கம் வர டிராவலர்ஸ் கிட்ட எல்லாம் வந்து மேப்பை வாங்கி பார்த்தா இந்தியாவை சுத்தி ஹிமாலயன் மவுண்டெயினா தான் இருக்கு, உள்ளே வர முடியாத மாதிரி. இந்த கைபர் கால்வாய், இந்த கால்வாய் வழியா அவர் உள்ள வந்துடுறாரு. அந்த மடம் மட்டும் ஓப்பனா இருக்கிறது நேச்சுரலா. ஸோ அவர் அந்த வழியா உள்ள வந்தோடனே அவர் 3 சிறிய அரசு நாடு வந்து அவர்கிட்ட சரண்டர் ஆயிடுது ஈஸியாவே. ஏன்னா இவரை நோக்கியெல்லாம் ஜெயிக்க முடியாது, ஒரு நல்லவர். ஆனா அவர் 3 பேருக்கு இருக்கிற எதிரியான பர்ஷோத்தமன் பஞ்சாப் நாட்டு அரசரை காட்டி கொடுக்குறாங்க. உடனே அவர் என்ன செய்யறாரு, அவர் கூட சண்டை போடுறாரு. இந்த 13 வருஷம் போர்லயும் அவ்வளவு கஷ்டப்படாத கஷ்டத்தை அந்த ஒரு போர்ல கஷ்டப்படுறாரு. கடைசியா ஜெயிச்சிடுறாரு. ஜெயிச்சாலும் பர்ஷோத்தமன் கிட்டே அதை விட்டு கொடுத்துடுறாரு. ஏன்னா நீ என் கூடயே ரொம்ப கஷ்டப்பட்டுட்ட, அதனால நான் உனக்கு விட்டு கொடுக்குறேன்னு கொடுத்துடுறாரு. அதுக்கப்புறம் அவருக்கு உடம்பு சரியில்லாம, அவருக்கு ரொம்ப ஆசை என்னன்னு சொன்னா, இந்த உலகத்தை ஃபுல்லா கிரீக் கல்ச்சரை கத்துக் கொடுக்கணும் மொத்தமா இணைச்சு. அதுக்கப்புறம் வந்து தொடர்ந்து 13 வருஷம் போரிட்டதுனால அவருக்கு உடம்பு சரியில்லாம ஆகுது. அவர் தாய்நாட்டுக்கு கிளம்பும் போது அவர் இறந்துடுறாரு.
ம்.
இறக்கிறதுக்கு முன்னாடி அவர் மொத்த சோல்ஜர்ஸையும் கூப்பிட்டு என்ன சொல்றாருன்னா, முதல் விஷயமா என்னை புதைக்கும் பொழுது இந்த 2 கையும் வெளியே இருக்கணும். ஏன் அப்படின்னு சொன்னா, இந்த உலகத்துக்கு நான் வரும்போதும் எதை எடுத்துட்டு வரல, போகும்போது எதையும் எடுத்துட்டு போகலன்னு. அதுக்கப்புறம் இன்னொரு சொன்னாரா, என்ற உடலை யாரு தூக்கணும்னு சொன்னா உலகத்திலே மிகச்சிறந்த மருத்துவர் மட்டும்தான் என்ற இதை தூக்கணும். ஏன்னு சொன்னா அவர்களால கூட என்னை காப்பாற்ற முடியலன்னு அவங்களுக்கு தெரியணும் அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, என்னை கூட்டிட்டு போகும்போதே என்ற மொத்த சொத்தையும் கீழே கொட்டிருங்க, ஏன்னா அதையும் என்னால் எடுத்துட்டு போக முடியலன்னு தெரியணும் அப்படின்னு. ஆனா அவர் என்னதான் சொன்னாலும் அவரோட பேச்சு இன்னை வரைக்கும் பேசப்பட்டுட்டு தான் இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ALEXENDER ஆட்சியா இருந்தாலும் சரி, யார் ஆட்சியா இருந்தாலும் சரி, அல்லாஹ் நிரூபிக்கிற வரைக்கும் வாழ்வாங்க. அல்லாஹ் நிரூபிச்ச அன்னைக்கு போயிடுவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.